தன்னுடைய எல்லா இரத்த சந்த பந்தங்கள் அத்துணை பேரையும் நினைவுபடுத்தி பார்க்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். ஆனா இங்கதான் ஒரு சூட்சமம் என்ன நடக்குதுன்னா, ராகு பகவான் குரு பகவான் ரெண்டு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நேரத்துல இம்புட்டு பற்றாவா இருக்கிற வா உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுவான் லேசா அப்படியே ஒரு காதலை உருவாக்குவார், ஒரு தடுமாற்றத்தை உருவாக்குவார், ஒரு கலப்பு திருமணத்தை உருவாக்குவார். ஏன்னா மிருகசீர நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் என்றாலே முருகப்பெருமான் நமக்கு நினைவுக்கு வருது. முருகப்பெருமான் என்றாலே அந்த கலப்பு திருமணம் என்பது நினைவுக்கு வருது. முருகப்பெருமான் என்றாலே அதுல நிறைய ஓமைகள் இருக்கு. அந்த அளவுக்கு வீரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய இவர்களுக்கு திடீர் திருமண விஷயங்களால் சில ஏமாற்றங்கள், சில தோல்விகள், அல்லது அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருப்பதற்கு அடுத்து வரக்கூடிய குரு பகவானுடைய திசையில அந்த திருமண வாழ்க்கையை இவர்களை அடுத்த படிக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. மனைவியோ கணவனோ அமைந்ததுக்கு அப்புறம் நான் தொழில் பண்ணி பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டேன், அவங்களுடைய உத்வேகமும் அவர்களுடைய சப்போர்ட்டும் எப்பயுமே இருந்ததுனால ஏற்கனவே ஒரு வேகத்தோடு, ஏற்கனவே ஒரு துணிவோடு, ஏற்கனவே ஒரு தன்னம்பிக்கையோடு, ஏற்கனவே ஒரு தைரியத்தோடு இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு லைஃப் பார்ட்னரும் சரியாக அமைந்து விட்டால் இந்த தைரியம் தன்னம்பிக்கைக்கு பின்னால் ஒரு பெரிய உத்வேகத்தோடு ஒரு எழுச்சி பெறுவார்கள் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். குரு திசையில கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.